Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். 2025 பிப்ரவரி மாத ராசி பலன்களை பார்க்கலாம். இந்த பிப்ரவரி மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில இருக்குன்னு முதல்ல பார்த்துடலாம். முதலாவதாக ரிஷப ராசியில குரு பகவான் அமர்ந்திருக்கார். மிதுன ராசியில செவ்வாய் வக்ரமாகி அமர்ந்திருக்கார். இந்த மாசம் வக்ர நிவர்த்தியும் ஆக போறார். கன்னி ராசியில கேது அமர்ந்திருக்கார். மகர ராசியில சூரியனும் புதனும் அமர்ந்திருக்காங்க. கும்ப ராசியில சனி அமர்ந்திருக்கார். மீன ராசியில ராகுவும் சுக்கிரனும் அமர்ந்திருக்காங்க. சுக்கிரன் இந்த மாதம் உச்சமாக அமர்ந்திருக்கார். ஆனா ராகுவோட பிடியில சுக்கிரன் இருக்கிறதுனால சுக்கிரன் உச்சமானதுனால கிடைக்கக்கூடிய பலன்கள் குறைவாக தான் இருக்கும். போக போக சுக்கிரன் ராகுவோட பிடியிலிருந்து விலகும் போதுதான் சுக்கிரன் உச்சம் அடைஞ்சதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் முழுமையா கிடைக்கும். இதுதான் இந்த மாதத்தோட கிரக நிலை. இப்போ இந்த கிரக நிலையில ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி நிகழ்வுகளை கோள்கள் கொடுக்க காத்துட்டு இருக்குன்னு பார்க்கலாம். மகரம். மகர ராசிக்கு இந்த மாதம் ரொம்ப நல்ல பலன்தான். ஏன்னா உங்களுடைய 5ஆம் அதிபதி உச்சமாகி இருக்கிறது ஒரு நல்ல விஷயம். உங்களுடைய அதிர்ஷ்ட ஸ்தானாதிபதி, உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிரன். அந்த கிரகம் இந்த மாதம் ரொம்ப வலிமையா இருக்க போகுது. என்ன 2ஆம் இடத்துல இருக்கிற சனி தான் உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துட்டு இருக்கா. போன மாதம் சுக்கிரன் அந்த 2ஆம் இடத்துல இருந்ததுனால குடும்பத்துல ஏற்பட்ட குழப்பங்கள் எல்லாம் நீங்கி ஓரளவுக்கு அமைதி இருந்தது. இப்போ இந்த மாதம் மறுபடியும் சுக்கிரன் அந்த இடத்த விட்டு நீங்கி இருக்கிறதுனால மறுபடியும் குடும்பத்துல குழப்பங்களும் பிரச்சனைகளும் தலை தூக்குமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு. அதனால குடும்ப விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையோட இருக்கணும். நீங்க உங்களுடைய பேச்சை குறைச்சிக்கிறது நல்லது. தேவையில்லாத பேசி வம்ப விலைக்கு கொடுத்து வாங்க வேண்டாம். வீட்லேயும் சரி வெளியிலயும் சரி உங்களுடைய பேச்சால நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்க உங்களுடைய நாவடக்கம் மகர ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா சனி ராகு கூட நெருங்கிட்டு இருக்கிறதுனால சனியோட பாவத்துவம் அதிகமாகுது. அதை 2ஆம் இடத்தை ரொம்ப அதிகமா பாதிக்கும். உங்களுடைய தனத்தை பாதிக்கும், உங்களுடைய குடும்பத்தை பாதிக்கும், உங்களுடைய வாக்கை பாதிக்கும். அதனால நீங்க இந்த 3 விஷயத்திலையும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு குருவோட பார்வையால உங்களுக்கு ஓரளவுக்கு பணம் வந்துட்டு இருக்கு. சனியோட 2ஆம் இடம் இருப்பால அந்த பணம் போதுமான அளவு உங்களுக்கு வரல. வருது, ஏதோ கைக்கும் வாய்க்கும் சரியா இருக்குது, இல்லைங்காம இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கு ஒழிய ஒரு தாராளமான பணப்புழக்கம் உங்க கையில இன்னும் வரல. அது சனி பெயர்ச்சிக்கு மேல உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததான் இந்த சுக்கிரன் 3ஆம் இடத்துல உச்சமடைகிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம். உங்களுடைய தைரியம் இந்த மாதம் ரொம்ப அதிகமா அதிகரிக்கும். உங்களுடைய சகோதர சகோதரிகளால உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும்.
நீங்களும் அவங்களுக்கு உதவுவீங்க. அவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க. அவங்களுடைய சூழ்நிலை வந்து ரொம்ப நல்லபடியா மாறும். உங்களுடைய தம்பிக்கோ, தங்கைக்கோ ஒரு நல்ல காலேஜ்ல இடம் கிடைக்கலாம். நல்ல இடத்துல திருமணம் செய்து கொடுக்கலாம். திருமணம் ஆனவங்களா இருந்தா அவங்களுடைய வாழ்க்கை ஒரு நல்லபடியா மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இதெல்லாமே ஏற்படும் மகர ராசிக்கார சகோதர சகோதரிகளுக்கு. சரிங்களா? அது மட்டும் இல்ல, உங்களுடைய தந்தை வழி அமைப்பு எல்லாமே இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்க போகுது. ஏற்கனவே 9ஆம் இடத்த குரு பார்க்கறதுனால உங்களுடைய தந்தை வழி அமைப்பு, பூர்வீகம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, மூதாதையர் சொத்து, இது எல்லாமே உங்களுக்கு இது எல்லாத்துலேயும் ஒரு பாசிட்டிவான சூழ்நிலை வந்து ஏற்படுற மாதிரி இருக்கு. இப்ப சுக்கிரனும் அந்த இடத்த பார்க்கறதுனால கண்டிப்பா அதன் மூலம் சில சொத்துக்கள் எல்லாம் வரவேண்டியது இருந்தா உங்களுக்கு வரும். தந்தை மூலம் சில பல ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். 9ஆம் இடங்கிறது பாக்கியஸ்தானம். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை குறிக்கக்கூடியது. நீங்க அனுபவிக்கிற எதை எதை அனுபவிக்க நீங்க பிறந்தீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு இடங்கிறது 9ஆம் இடம். அந்த 9ஆம் இடம் நல்லா இருந்தாதான் நமக்கு எல்லாமே நமக்கு கிடைக்கும். நல்ல அம்மா அப்பா அமைவாங்க, நல்ல சகோதர சகோதரிகள் அமைவாங்க, நல்ல வீடு அமையும், நல்ல மனைவியோ கணவனோ அமைவாங்க, நல்ல வேலை அமையும், நல்ல தொழில் அமையும். இது எல்லாமே அந்த 9ஆம் இடத்தோட வலிமையை பொறுத்து தான். அந்த 9ஆம் இடம் இந்த மாதம் அதிக சுபத்துவமா இருக்கு. சுக்கிரன் அந்த இடத்த பார்க்கறார், குருவும் அந்த இடத்த பார்க்கறார். அதனால உங்களுக்கு எல்லா வகையிலையும் ஒரு நல்ல அமைப்பு தான் இந்த 9ஆம் இடத்தோட சுபத்துவம் கொடுக்கும். உங்களுக்கு தேவையான அனைத்துமே கிடைக்கும். உங்களுடைய வயதுக்கு ஏற்ப உங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமா இந்த பிப்ரவரி மாதம் இருக்கு. அதே மாதிரி மகர ராசிக்காரர்களுடைய தொழில் லாபம் இது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும் இந்த மாதம். தொழில் கிரகம் வந்து உச்சமாகி இருக்கிறது, லாபஸ்தானத்தை குருவோட பார்வை பார்க்கறது, லாபஸ்தானத்துல விழறது, இது எல்லாமே தொழிலுக்கு ஒரு அற்புதமான ஒரு அமைப்பா இருக்கு. சொந்த தொழில் பண்ற மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல லாபம் வரக்கூடிய சூழ்நிலை, தொழில் விரிவுபடுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை, இது எல்லாமே ஏற்படுது. மகர ராசிக்காரர்கள் ஏழரை சனியோட கடைசி காலகட்டத்தில் இருக்கீங்க. இன்னும் 2 மாதத்துல உங்களுக்கு ஏழரை சனி முடிய போகுது. ஆனாலும் அது வரைக்கும் சனி சில பல குழப்பங்களையும் கஷ்டங்களையும் குடும்ப விஷயத்திலையும் பண விஷயத்திலையும் கொடுத்துட்ருக்கார். அதுலெல்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. மற்றபடி மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல காலம் வந்து போன மே மாதத்துலேருந்தே ஆரம்பிச்சிருச்சு. ஓரளவுக்கு பரவாயில்ல. முன்பு இருந்த தொய்வு நிலை இப்ப இல்லை. ஒவ்வொன்றா ஒரு சின்ன சின்ன படியா ஏறிட்டு தான் இருக்கீங்க மகர ராசிக்காரர்கள். இந்த ஏழரை சனி முடிஞ்ச உடனே உங்களுக்கு முழுவதுமாக கஷ்டங்கள் தீருகின்ற அமைப்பு இருக்கும்.
மாணவர்களுக்கு அப்படிதான். மாணவர்களுக்கு வந்து ஓரளவுக்கு தான் நன்மைகள் நடந்துட்டுருக்கு. இன்னும் முழுசா நன்மைகள் நடக்கல. உங்களுடைய டிஸ்ட்ராக்ஷன் இன்னும் தீரலை. உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளும் முழுசா தீரலை. அதனால் அதற்கும் இன்னும் 2 மாதம் பொறுத்திருக்கணும் மாணவர்கள். அது வரைக்கும் நீங்கள் படிப்பில் கொஞ்சம் டல் அடிச்சுட்டு தான் இருப்பீங்க. அதற்கு பிறகு மாணவர்கள் நீங்கள் நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதனால் 2 மாதம் மகர ராசிக்கார மாணவர்கள் கொஞ்சம் பொறுமையை கையாளுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.